கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரேக் டைம் பின் பாயிண்ட் பஹாங்க. ரொம்ப ஆழமான சாகசங்கள் எல்லாம் நம்ம மனசுக்குள்ளேயும் நெஞ்சுக்குள்ளேயும் தான் இருக்கு. கண்ணை மூடிட்டு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்ம எண்ணங்க எல்லாம் ஆறு மாதிரி ஓடுதுன்னு, கனவு எல்லாம் மலை மாதிரி உயர்ந்து நிக்குதுன்னு. இந்த உலகத்துல நம்ம பயங்களை எல்லாம் எதிர்கொள்வோம். நம்ம நம்பிக்கைகளை கட்டிப்பிடிப்போம். அப்புறம் நம்ம நாமளா இருக்கிறதுக்கான தைரியத்தை கண்டுபிடிப்போம். இங்கதான் நம்ம யாருன்னு உண்மையிலேயே புரிஞ்சிக்குவோம். நம்ம மேல நமக்கே இருக்க சந்தேகத்தோட ஒவ்வொரு கணமும் நங்க் நமக்குள்ளார் ஒரு ஊக்கம் கொடுக்க ஒவ்வொரு சின்ன சத்தமும் நம்ம ஆன்மாவோட அழகை வடிவமைக்கும். சரி, ஒரு ஆழமான மூச்சை விடுங்க. உங்க ஆன்மாவோட ஆழத்துல ஒரு முக்கிளிப்பு போடுங்க. உள்ளார இருக்க அழகை கண்டுபிடிங்க. இது உங்க பயணம். நீங்க எடுக்க ஒவ்வொரு அடியும் நீங்க எப்பவுமே இருக்கணும்னு நினைச்ச நபரா உங்க மாத்துது. தேடுறதை நிறுத்தாதீங்க, வளர்றதை நிறுத்தாதீங்க. உங்களுக்கான உள் பயணம் காத்துக்கிட்டு இருக்கு.